E P F O P F பயனாளர்களுக்கு எல்லாமே அடிக்கடி புதிய அப்டேட்டை கொடுத்துட்டே வராங்க. அதுலயும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருஷம் முழுக்க நிறைய புதிய புதிய அப்டேட் இந்த பிஎஃப் தொடர்பா வந்திருக்கு. இதனாலேயே பிஎஃப் பயனாளர்கள் எல்லாரும் நிறைய குழப்பத்துக்குள்ளாயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ நான் என்னோட பிஎஃப் பணத்தை எப்போல்லாம் கிளைம் பண்ணலாம், அதுல என்னென்ன மாற்றங்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும். அதை இந்த வீடியோல டீட்டெயிலா கிளியர் பண்ணலாம். முதல்ல இந்த இபிஎஃப்ஓவை நீங்க கிளைம் பண்றதுக்கு இப்போ புதுசா என்ன ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, என்னென்ன காரணங்களுக்காக நீங்க கிளைம் பண்ணலாம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிஎஃப் பணத்தை கிளைம் பண்ண முடியுமா முடியாதா, எந்த காரணத்துக்காக பண்ணலாம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். முதல்ல இந்த பிஎஃப் பணத்தை நீங்க கிளைம் பண்றதுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு பதினாறு ரீசன்ஸ் கொடுத்திருந்தாங்க. அந்த ரீசன்ஸ் அடிப்படையில மட்டும்தான் நீங்க கிளைம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுலயும் குறிப்பா அந்த ரீசனுக்கு ஏத்த மாதிரியான சர்டிபிகேட்ஸ் எல்லாம் நீங்க ப்ரொடியூஸ் பண்ணணும். அதெல்லாம் வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பணத்தை சாங்ஷன் பண்ணுவாங்க. ஆனா புதுசா கொண்டு வந்திருக்கிற இந்த E P F O three point O அப்படிங்கிற ரூல்ஸுக்கு கீழே இந்த காரணங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப கட் டவுன் பண்ணிட்டாங்க. நீங்க சுலபமா உங்களோட பணத்தை விட்ரா பண்றதுக்கான நிறைய ஃபெசிலிட்டிஸை அறிமுகப்படுத்திட்டாங்க. ஸோ உங்களுக்கு இப்போ அவசரத்துக்கு ஒரு பணம் தேவை அப்படின்னா நீங்க எப்படி அதை விட்ரா பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பீங்கல்ல. உங்க பிஎஃப் அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்துல இருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் பணத்தை நீங்க எந்த ஒரு காரணமும் சொல்லாம தாராளமா விட்ரா பண்ணிக்கலாம். மிச்சம் இருக்கிற இருபத்தஞ்சு சதவீதம் பணம் கண்டிப்பா உங்க அக்கௌண்ட்ல தான் இருக்கணும், அதை நீங்க எடுக்க முடியாது. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நீங்க திருமணம் இல்ல கல்வி, மருத்துவ செலவு அந்த மாதிரி காரணங்களை நீங்க குறிப்பிட்டு அதுக்கான சர்டிபிகேட்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணணும். ஆனா இந்த E P F O three point O படி நீங்க அந்த மாதிரி சர்டிபிகேட் எதுவுமே ப்ரொடியூஸ் பண்ண தேவையில்லை. எழுபத்தஞ்சு சதவீதம் பணத்தை நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இதுல நீங்க கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட பிஎஃப் பணத்துல இருந்து தான் இந்த எழுபத்தஞ்சு சதவீதத்தை நீங்க எடுக்க முடியும் அப்படிங்கிறத பாக்குறோம். இபிஎஸ் திட்டத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அதுல இருக்கிற பணத்தை உங்களால எடுக்க முடியாது. பிஎஃப்ல இருக்கிற பணத்தை மட்டும்தான் எழுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் உங்களால எடுக்க முடியும். சரி, என்னோட பணத்துல நான் எழுபத்தஞ்சு சதவீதத்தை எடுத்துட்டேன், மீதி இருக்குல்ல இருபத்தஞ்சு சதவீதம், அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஆக்டிவா உங்களோட அக்கௌண்ட்லயே இருக்கும். அந்த தொகைக்கான வட்டியும் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுல உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் வராது. நீங்க ரிட்டையர் ஆகும்போது அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த இருபத்தஞ்சு சதவீதம் அப்படியே இருக்கு, எழுபத்தஞ்சு சதவீதத்தை நீங்க எடுத்துட்டீங்க, அதுக்கப்புறமும் நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டுக்கு உங்களோட கான்ட்ரிபியூஷன் வருது அப்படின்னா அது கூட சேர்ந்து அந்த பணமும் வளரும், அதுக்கான வட்டியும் கிடைக்கும். ஸோ அதுலலாம் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஸோ இது இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு முக்கியமான காரணமா என்ன சொல்றாங்கன்னா, உங்களோட அவசர தேவைக்கு நீங்க உங்களோட பணத்தை தாராளமா எடுத்துக்க முடியும். அதே நேரத்துல உங்களோட ரிட்டையர்மெண்ட் காலத்துல நீங்க சிரமப்படாம இருக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த இருபத்தஞ்சு சதவீதத்தை ஹோல்ட் பண்றது மூலமா ஒரு தாராளமான பணத்தையும் உங்களுக்கு கொடுக்க முடியும். அதனாலதான் இப்படி ஸ்பிளிட் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இதுல நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ரியல் டைம் எக்ஸாம்பிளோட நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்ல ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் இருக்கு அப்படின்னு வச்சுப்போம். அப்போ அதோட எழுபத்தஞ்சு சதவீதம், அதாவது மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்க தாராளமா எந்த ஒரு சர்டிபிகேட்டுமே ப்ரொடியூஸ் பண்ணாம உங்களால வித்ட்ரா பண்ணிக்க முடியும். மிச்சம் இருக்கிற ஒன்றரை லட்சம் ரூபாய் இருக்கும்ல, அது உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்ல அப்படியே தான் இருக்கும். அதுக்கான வட்டியும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும், அதை நீங்க எடுக்க முடியாது.
இந்த ஒன்றரை லட்ச ரூபாய் கூட நீங்க புதுசா வேலைக்கு சேர்றீங்க, இல்ல அந்த வேலையிலேயே கண்டினியூ பண்றீங்க, பிஎஃப் கான்ட்ரிபியூஷன் வந்துட்டே இருக்கு அப்படின்னா இந்த ஒன்றரை லட்ச ரூபாய் கூட சேர்ந்து அந்த பணமும் வளர்ந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்படிதான் இந்த புதிய E P F O three point O work ஆகுது. நீங்க கிளைம் பண்றதும் இந்த அடிப்படையில தான் கிளைம் பண்ணணும். சரி, அப்போ என்னோட பணத்தை நான் நூறு சதவீதமும் முழுமையா என்னால எடுக்கவே முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு கிரைட்டீரியாக்கு கீழே நீங்க எடுக்க முடியும். அது என்னன்னா, நீங்க ஒரு பன்னிரெண்டு மாசத்துக்கு வேலையே இல்லாம இருக்கிறீங்க, உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்ல உங்களோட கான்ட்ரிபியூஷனே வரல, ஸோ பன்னெண்டு மாசத்துக்கு வேலையே இல்லாம நீங்க ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த சுச்சுவேஷன்ல உங்களால நூறு சதவீதம் பணத்தையும் எடுக்க முடியும். அதுக்கு அலோவ் பண்றாங்க. ஸோ திடீர்னு ஒரு வேலை இழப்பு ஏற்படுது அப்படின்னாலோ, இல்ல திடீர்னு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான காரணங்களுக்காக உங்களால வேலைக்கு போக முடியல அப்படின்னாலோ அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்றதுக்காக இந்த நூறு சதவீதம் நீங்க எடுக்க முடியும் அப்படிங்கிறத அவங்க அலோவ் பண்றாங்க. ஒருவேளை இந்த பன்னெண்டு மாசத்துக்குள்ள எதையாவது ஒரு ஒரு மாசம் கூட உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு, நீங்க வேலைக்கு போயிட்டீங்க, அதுல இருந்து உங்களுக்கு பிஎஃப் கான்ட்ரிபியூஷன் வந்துருச்சு அப்படின்னா உங்களால ஃபுல் பணத்தையும் எடுக்க முடியாது. ஸோ பன்னெண்டு மாசத்துக்கு நீங்க கம்ப்ளீட்டா வேலை இல்லாம இருந்தா மட்டும்தான் இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜையும் நீங்க கிளைம் பண்ண முடியும். ஸோ இதுதான் இபிஎஃப்ஓட இந்த த்ரீ பாயிண்ட் ஓ ரூல்ஸ்க்கு கீழே நீங்க உங்களோட பிஎஃப் பணத்தை எப்படி கிளைம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு கைட்லைன்ஸா கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க ஒரு பிஎஃப் பயனாளராக இருக்கிறீங்க, உங்களோட பிஎஃப் தொகையை வித்ட்ரா பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.